Direct recruitment arts TRB பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா, நம்ம நேற்று ரெண்டு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோ வந்து வீடியோக்குள்ளே லிங்க்கில் போட்டிருக்கேன், அந்த பார்த்துங்க. ஏன்னா வந்து கான்டாக்ட் சர்டிஃபிகேட் எப்படி வாங்கணும், அது இல்லாமல் அதுக்கான ஃபார்மேட் என்னங்கிறத போன வீடியோவில் நம்ம போட்டிருந்தோம். அது மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, சில டவுட்ஸில் இருக்கிற ஃப்ரீக்வெண்ட்லி ஆஸ்க்ட் கொஸ்டின் சொல்லிட்டு எஃப்ஏக்யூன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த அப்ளை பண்ணுறதுல இன்னும் ஃப்ரீக்வெண்ட்டாக என்னென்ன கொஸ்டின்ஸ் இருக்குது அப்படின்னு. ஸோ நீங்கள் எல்லாருமே அப்ளை பண்ணுறது யாராக இருந்தாலும் லாஸ்ட் ஸ்டடிட் இன்ஸ்டியூஷன்லேருந்து நம்ம ஒரு லெட்டர் வாங்கணும், இது ஒன்று. அது மாதிரி வந்து ஒரு கான்டாக்ட் சர்டிஃபிகேட் வந்து எப்படி வாங்கியிருக்கணும்னா ஒரு கெசட்டட் ஆஃபீஸர்கிட்ட வாங்கியிருக்கணும். ஸோ இது ஃப்ரெஷர்ஸ்க்கு வந்து மேக்ஸிமம் வந்து யார் அப்ளை பண்ணாலும் இந்த ரெண்டு சர்டிஃபிகேட் வச்சுக்கிட்டு நீங்கள் பண்ணுறது இன்னும் கொஞ்சம் ஈஸி. ஸோ உங்களோட regular mobile number and email ஐடியை நீங்கள் டேரெக்டாக போட்டுடலாம். How to apply அப்படிங்கிறப்ப போகும்போது பார்த்தீங்கன்னா, டேரெக்டாக நீங்கள் புதுசாக அப்ளை பண்ணுற ஆட்களாக இருந்தால் முதல்ல வந்து நீங்கள் சைன் அப் பண்ணணும். அதனால் வந்து முதல்ல உங்கள் பேசிக் இன்ஃபர்மேஷனை நீங்கள் கொடுக்கணும். ஸோ அதனால் முதல்ல உங்கள் இமெயில் ஐடியும் உங்களோட மொபைல் நம்பரையும் போட்டு அதை ஜெனரேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஓடிபி அதில் ப்ராசஸ் ஆகும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களை ப்ரொவிஷனலாக முதல்ல ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு உங்களை அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா உங்கள் ஓடிபி வேலிடேட் பண்ணதுக்கப்புறம் டேரெக்டாக அதுக்கடுத்து வந்து உங்களுக்கு மேண்டேட்டரி டீட்டெயில்ஸ், அதாவது சப்மிட்டு சம் அப் அப்படின்னு சொல்லிட்டு new user sum up form ஒன்று வரும். அதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்கள் யூசர் ஐடி பாஸ்வேர்டு வந்து க்ரியேட் ஆகிருக்கும். இப்போ உங்களுக்கு யூசர் ஐடி பாஸ்வேர்டு உங்களுக்கு என்ன கொடுத்துருந்தாங்களோ அந்த பாஸ்வேர்டை வந்து பத்திரமா வச்சுக்கோங்க. இதுதான் த்ரூ அவுட் அப்ளிகேஷன் முடிகிற வரைக்கும் அதை நீங்கள் பத்திரமா வச்சுக்கோங்க. அதை பற்றி நம்ம சொல்கிறேன். அது வந்து உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். அது வந்து உங்கள் மொபைலுக்கும் உங்கள் இமெயில் ஐடிக்கும் உங்களுக்கு வந்து அனுப்பி விட்ருவாங்க. அதை பத்திரமா வச்சுக்கோங்க. அது மாதிரி இந்த யூசர் ஐடியும் பாஸ்வேர்டையும் வச்சு நீங்கள் இப்போ லாகின் பேஜில் கிளிக் பண்ணி டேரெக்டாக உள்ளே போகணும். லாகின் பட்டனை கிளிக் பண்ணோடனே லாகின் ப்ராசஸ் ஆகிடும். இதுக்குள்ளே என்னென்ன பார்ட்டெல்லாம் இருக்கும், அப்ளிகேஷனுக்குள்ளே என்னென்ன செக்ஷன்ஸ் இருக்கும் அப்படின்னா, முதல்ல இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா டீட்டெயில்ஸ் ஆஃப் the applicant, உங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸு, அதுக்கப்புறம் அட்ரஸ், உங்களோட personal address, special category details, அதுக்கப்புறம் உங்களை எம்ப்ளாய்மெண்ட் டீட்டெயில்ஸ், ரிசர்ச் எக்ஸ்பீரியன்ஸ், அதுக்கப்புறம் எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன், எக்ஸாமினேஷன் பர்டிகுலர்ஸ், அதுக்கப்புறம் அப்லோடிங் டாக்குமெண்ட்டு, அப்புறம் ப்ரிவியூ அண்ட் கன்ஃபர்மேஷன் அப்படின்னு சொல்லிட்டு பேஜ் கொடுத்துருப்பாங்க. ப்ரிவியூ கன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு நீங்கள் ஓகே கொடுத்துட்டிங்கன்னா உங்களோடது கடைசியில் நீங்கள் ஒரு தடவை செக் பண்ணிக்கலாம். அதில் வந்து நீங்கள் எல்லாமே கரெக்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து டிக் பண்ணிவிட்டு சேவ் பண்ணி கொடுத்தீங்கன்னா உங்களோட அப்ளிகேஷன் வந்து எக்ஸாம் ஃபீயோட அடுத்தது நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். பே பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு உங்களோட அப்ளிகேஷன் சப்மிட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் வந்துடும். அதையும் வந்து நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கிறது நல்லது. அது இல்லாமல் ஒரு சாஃப்ட் காப்பியும் அதில் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ பர்சனல் டீட்டெயிலை நீங்கள் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களோட நேட்டிவிட்டி, உங்கள் ஜெண்டர் செலக்ட் பண்ணும்போது கன்ஃபர்மிங் பாக்ஸ் உங்களுக்கு பாப்அப் பாக்ஸ் உங்களுக்கு க்ரியேட் ஆகும். அதையும் நீங்கள் கரெக்டாக அப்படி வர்ற பாக்ஸை ஓகே ஓகேன்னு கொடுத்துருங்க. ஸோ அப்ளிகேண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா பர்மனெண்ட் அட்ரஸ், கம்யூனிகேஷன் அட்ரஸ்னு ரெண்டுமே இருக்கும். ரெண்டையுமே நீங்கள் ஃபில்லப் பண்ணுங்கள்.
சில பேருக்கு ரெண்டு அட்ரஸ், வீட்டு அட்ரஸ்னு ஒன்று இருக்கும். நீங்கள் இப்போ தான் ஃப்ளாட்டில் இருக்கலாம். இந்த மாதிரி விஷயங்களில் ரெண்டு இதுவுமே யூஸ் பண்ணுங்கள். அது மாதிரி அப்ளிகேண்ட் வந்து உங்களை கம்யூனிட்டி லிஸ்ட்டை கம்யூனிட்டி டீட்டெயில்னு கிளிக் பண்ணிங்கன்னா கரெக்டாக ஒரு கிளிக் பண்ணிங்கன்னா அவ்வளோ கம்யூனிட்டி டீட்டெயில் எல்லாம் வரும். உங்களோட கரெக்டாக சூஸ் பண்ணுங்கள். நல்லா செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் அடுத்த நீங்கள் அது இல்லாமல் மவுஸையோ இல்லை நீங்கள் அப்ளை பண்ணும்போது ஏதாவது மாற்றுனீங்கன்னா அந்த டீட்டெயில் வந்து ட்ராப் டவுன் பாக்ஸு டக்குன்னு மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் ரிலிஜன் கம்யூனிட்டி டீட்டெயில் நீங்கள் அப்லோட் பண்ணும்போது கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் நீங்கள் அப்லோட் பண்ணுறதுக்கு சூழல் இருக்கும். அதனால் எல்லா உங்களோட சர்டிஃபிகேட்டையும் கேபி லெவலில் மாற்றி வச்சுக்கோங்க. ஒன்ஸ் நீங்கள் வந்து மேண்டேட்டரி ஃபீல்டெல்லாம் ஸ்டார் போட்ட ஃபீல்டு எல்லாமே டீட்டெயில்ஸ் ஆஃப் the applicant அப்படிங்கிறத சேவ் அண்ட் கண்டினியூ கொடுத்துனா மட்டும்தான் அடுத்தது வந்து எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் வரும். ஸோ இங்கே வந்து நீங்கள் என்னென்னா உங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் லைக் உங்களோட 10th, 12th, UG, PG, MPhil, PhD, SLET NET இந்த மாதிரி டீட்டெயில் வேணும். இது வந்து நீங்கள் பிஎட்டாக இருந்தீங்கன்னா உங்களோட UG, PG, diploma, 10th, 12th, diploma certificate, BEd, MEd இது மாதிரி வரிசையாக அதோட பிஹெச்டி இல்லை செட்நெட்டு இப்படி வரிசையாக வரும். எல்லா டாக்குமெண்ட்டையும் நீங்கள் அப்லோட் பண்ணும்போது முக்கியமாக உங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸ், உங்கள் photo, sign, date of birth, அது இல்லாமல் உங்களோட கம்யூனிட்டி, குவாலிஃபிகேஷன் இது எல்லாமே அப்லோட் பண்ணும்போது அதுக்குன்னு ஒரு ஸ்பேஸ் அவங்க ப்ரொவைட் பண்ணியிருப்பாங்க. அந்த இடத்துல தான் நீங்கள் உங்களோட டீட்டெயில்ஸை நீங்கள் ஃபில்லப் பண்ணணும். அன்கிளியர் டாக்குமெண்ட், இப்போ நீங்கள் இத்தனை கேபிக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அந்த கேபிக்குள்ளே மாற்றும் போது சிலது உங்களுக்கு தெளிவாக தெரியலை, சரியாக எனக்கு வந்து விசிபிளாக இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே அப்ளிகேஷனே சம்மர்லேயே உங்களுக்கு ரிஜெக்ட் பண்ணிவிடுவாங்க. அதனால் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா கேர்ஃபுல்லாக நீங்கள் எக்ஸாமைன் பண்ணி அதை ஃபாலோ அப் கொடுத்து பாருங்கள். அதுக்கப்புறம் ரெக்வயர்ட் டாக்குமெண்ட் நீங்கள் அப்லோட் பண்ணதுக்கப்புறம் அந்த டாக்குமெண்ட்டுக்கு நேம் எல்லோரும் மேலே க்ரியேட் பண்ணும்போது உங்கள் நேமை ஷார்ட் நேமில் போட்டு, இப்போ வந்து கதிர்வேல் அப்படின்னு இருக்குன்னா கேவி அப்படின்னு போட்டு ஒரு அண்டர் ஸ்கோர் போட்டு அது என்ன சர்டிஃபிகேட்டுங்கிறத அதில் போட்டுக்கிட்டிங்கன்னா ஃபைலை நீங்கள் லேப்டாப்லேயோ இல்லை உங்களோட பிசிலேயோ தேடும்போது கொஞ்சம் ஈஸி. நீங்கள் டேரெக்டாக வந்து இந்த எதுக்குன்னு போட்டுக்கலாம். இது இல்லாமல் இன்னொன்று நம்ம இது மாதிரி நிறையா ஃபோட்டோ இருக்குது அப்படின்னா ஹைஃபன் இன்னொன்று அண்டர் ஸ்கோர் போட்டு ARTS TRB அப்படின்னு போட்டாலே உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பிரமாதமாக இருக்கும். இப்படி நீங்கள் ஒவ்வொரு டாக்குமெண்ட்டும் இப்போ கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்னா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் மட்டும்தான் அதில் கரெக்டாக போட்டோமா நம்ம அப்லோட் பண்ணோமாங்கிறத செக் பண்ணிக்கணும். அப்லோடிங் டாக்குமெண்ட்டு. அது மாதிரி டீச்சர் ரெக்ரூட்மெண்ட் வந்து நீங்கள் டிலே பண்ணுறது இல்லை இன்அப்ளிகேட் சப்மிஷன், கம்ப்ளீட் சப்மிஷனுக்கெல்லாம் வந்து பொறுப்பாகாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதாவது இப்போ இந்த கொடுக்குற எந்தெந்த அப்ளிகேஷன்லாம் வந்து நீங்கள் கொடுக்குற சப்மிஷன் கொடுக்கும்போது எதுக்காவது வந்து சரியாக நீங்கள் கிளைம் பண்ணலை இல்லை அப்லோட் பண்ணலைன்னா அதுக்கு உங்களோட அப்ளிகேஷனே ரிஜெக்ட் ஆகிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ப்ரிவ்யூ ஒவ்வொரு தடவையும் பார்க்கும்போது சப்போஸ் அதில் ஏதாவது தப்பு இருக்குது அப்படின்னா எடிட்டுங்கிற ஆப்ஷனில் போய் மாடிஃபைங்கிறத போய் அந்த பர்டிகுலர் ஆப்ஷன் இந்த பர்டிகுலர் செக்ஷனில் போய் நீங்கள் அதை கரெக்டாக திருத்திக்கலாம். ஆனால் ஒரு தடவை கொடுத்துட்டு நீங்கள் முன்னாடி போயிட்டீங்கன்னா அடுத்து திருப்பி பார்க்க முடியாது. ஸோ ப்ரிவ்யூக்கு முன்னாடி இதை செக் பண்ணிக்கோங்க. கரெக்டாக எல்லாம் கரெக்டாக இருக்குது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா proceed to submit the form அப்படிங்கிற பட்டன் அங்கே ரெண்டு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா அடுத்ததுக்கு போகும்.
ஸோ இப்போ ப்ரொசீட் ஃபார்மை நீங்கள் கடைசியாக கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிக்ளரேஷன் பாப்அப் பாக்ஸ்னு ஒன்று வரும். இந்த டிக்ளரேஷனில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாத்தையும் இப்போ உங்களோட நேமை பார்த்துட்டேன், டேட் ஆஃப் பர்த்தை பார்த்துட்டேன், அட்ரஸ் பார்த்துட்டேன், குவாலிஃபிகேஷன் டீட்டெயில் பார்த்துட்டேன், மற்ற எல்லாமே கரெக்டாக நான் போட்டிருக்கேன்னு அது எல்லாத்தையும் டிக் பண்ணதுக்கப்புறம் சப்மிட் பட்டன் is clicked அப்படின்னு கேட்கும். ஸோ உடனே ஃபைனலாக நீங்கள் சப்மிட் பட்டனை கிளிக் பண்ணதுக்கப்புறம் இதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் அப்ளிகேஷனில் எந்த சேஞ்சுமே பண்ண முடியாது. ஸோ இதுக்கப்புறம் எல்லாத்தையும் நீங்கள் அப்ளை பண்ணி முடிச்சிடுவீங்க. So download of application form அப்படிங்கிற டேஷ்போர்டை நீங்கள் டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா ரைட் சைடில் உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் நீங்கள் என்னென்ன அப்லோட் பண்ணீங்களோ எல்லா டீட்டெயிலும் அதில் இருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் டேரெக்டாக எடுத்துக்கலாம். ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா trbgrievance@tngov.in அப்படிங்கிற இந்த வெப்சைட்டை, இந்த ஜிமெயில் ஐடிக்கு வந்து உங்களோட கொயரிஸையோ இல்லை உங்கள் டவுட்டு எதாக இருந்தாலும் நீங்கள் அதில் கேளுங்க, அவங்க அதுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. ஆனால் லெட்டரை போஸ்ட் பண்ணுறது இல்லைன்னு பர்சனாக போகிறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து என்டர்டைன் பண்ண மாட்டோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக சில டவுட்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா. இப்போ கேண்டிடேட்டுக்கு வந்து நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா யூஜி, பிஜி, 10th, 12th இந்த மாதிரியான ப்ராசஸில் சில பேர் டபுள் டிகிரி வச்சுருப்பாங்க, டூயல் டிகிரி வச்சுருப்பாங்க. இப்போ ஒரு யூஜி பிஜி கோர்ஸ் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த 1 இயர் டூரேஷனில் பார்த்தீங்கன்னா சைமல்டேனியஸாக யூஜி பிஜின்னு ரெண்டுமே பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க இதுக்கு எலிஜிபிள் கிடையாது. அதே மாதிரி கேண்டிடேட்ஸ் யார் யாரெல்லாம் வந்து டிகிரி ரெக்வயர்டு, இப்போ எஸ்எஸ்எல்சி, ஹெச்எஸ்சி அப்படிங்கிறது போல் ஈக்குவலன்ட் டிகிரி, இப்போ வந்து யூஜி பிஜி பிஎட் அதை இப்போ பிஜி படிச்சுட்டு இருக்கும்போது பிஎட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், எம்எட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் சைமல்டேனியஸாக பண்ணாலும் உங்களோடதும் அப்ளிகேஷன் எடுத்துக்க மாட்டோம் அப்படிங்கிறத சொல்லிடுறாங்க. அது மாதிரி போஸ்ட் கிராஜுவேஷன் டிகிரி நீங்கள் ரெக்கக்னைஸ் யூனிவர்சிட்டியில் படிக்கும்போது 10th +2 +3 +2 pattern இது மட்டும்தான் உங்களுக்கு செலெக்ஷனுக்கு நாங்கள் கன்சிடர் பண்ணுவோம் அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. நீங்கள் 10th படிச்சிருக்கலாம், அதுக்கப்புறம் 12th, அதுக்கப்புறம் 3 வருஷம் டிகிரி, அதுக்கப்புறம் 2 வருஷம் டிகிரி, இந்த பேட்டர்னில் இருக்கணும். ஸோ இந்த பேட்டர்னில் இடையில பிஎட் இருந்துச்சுன்னா அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பட் இந்த பேட்டர்ங்கிறது வந்து இவங்க ஜிஓ நம்பரை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. 10th 12th 3 வருஷம் ப்ளஸ் 2 வருஷம் அப்படிங்கிறத வந்து ஜிஓ டேட்டட் கொடுத்து 18/8/2009லேருந்து இதை தான் ஃபாலோ பண்ணுறோம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் சப்போஸ் இதில் சொல்லப்பட்ட விதிகளை தாண்டி எதையாவது மீறப்பட்டிருந்தால் சப்போஸ் உங்களோட அப்ளிகேஷன் வந்து கேன்சல் செய்கிறதுக்கோ போஸ்ட்போன் பண்ணுறதுக்கோ மொழி உரிமை டிஆர்பி போர்டுக்கு உண்டு அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிடுறாங்க. மறுபடியும் மென்ஷன் பண்ணுறோம், நீங்கள் கொடுக்குற உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா எத்தனை கேபியில் இருக்கணும்னா 20லேருந்து 60 கேபிக்குள்ளே இருக்கணும். 59 இருந்தால் கூட பெட்டர். அது மாதிரி இது வந்து ஜேபிஜி, ஜேபிஎன்ஜி எல்லாமே இது காமன் ஃபார்மேட் தான். சிக்னேச்சர் பார்த்தீங்கன்னா 10லேருந்து 30 கேபிக்குள்ளே தான் இருக்கணும். அதுமாதிரி உங்களை அப்ளிகேஷன் எல்லாமே அப்லோட் பண்ணுறது எல்லாமே 60லேருந்து 120 கேபிக்குள்ளே இருக்கணும். இதோட ஃபார்மேட் ஜேபிஜியாக இருக்கலாம், ஜேபிஇஜியாக இருக்கலாம், பிஎன்ஜி ஃபார்மேட்டில் இருக்கலாம். ஸோ இந்த விஷயத்தை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்கள் ஃபோட்டோகிராஃப் சிக்னேச்சர் இல்லாமல் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணுற எந்த அப்ளிகேஷனும் நாங்கள் எடுத்துக்க மாட்டோம் அப்படிங்கிறத ரொம்ப சிவியராகவே சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த அப்ளிகேஷனில் நீங்கள் ஃபில்லப் பண்ணுற போது பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து நார்மலாக சில ஃப்ரீக்வெண்ட் ஆஸ்க்டு கொஸ்டின்ஸில் வந்து என்ன வருதுன்னா, இந்த என்ஓசின்னு சொல்லிட்டு ஒன்று வாங்குறாங்கல்ல. ஸோ இது நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் வந்து யார் யாரெல்லாம் வாங்குறது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து என்ஓசி வந்து from the head of the department or appointing authority அப்படின்னு சொல்லிட்டு அனெக்ஷன் நம்பர் 3ல் கொடுத்துருக்காங்க. So name of the applicant, name of the post ஹெல்டுன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு அடுத்த whether application is employed temporarily under the emergency provisions or whether the applicant is probationer or approved probationer or full member of any subordinate state services. இது இல்லாமல் நீங்கள் ஏதாவது ஒரு ஒர்க்கில் இருக்கீங்க, ஏதாவது பீரியட் ஆஃப் சர்வீஸ் நீங்கள் வந்து கவர்மெண்ட் ஜாப்லேயோ இல்லை வந்து உங்களோட நீங்கள் நிரந்தர வேலை ஏதாவது ஒரு செக்டாரில் நீங்கள் இருக்கீங்கன்னா இது மாதிரி ஒன்று வாங்கி ஆகணும். ஸோ பர்மனெண்ட் எம்ப்ளாய்மெண்ட் டேட் என்றைக்கு நீங்கள் வாங்கினீங்க, உங்கள் சர்வீஸ் ரிஜிஸ்டரில் எஸ்ஆரில் என்ன ஏறி இருக்கோ அந்த டேட்லேருந்து எந்த டேட் வரைக்கும் என்ட்ரோஸ்மெண்ட் டேட்டெல்லாம் போட்டு I have no objection. இது எதுக்குன்னா நீங்கள் ஒரு ஒர்க்கில் ஒரு இடத்துல வேலை பார்க்கும்போது அந்த வேலையிலேருந்து இன்னொரு வேலைக்கு அப்ளை பண்ணும்போது என்ஓசி வாங்குறது மாதிரி. ஸோ இதில் வந்து எனக்கு அவங்க என்ன டிக்ளேர் பண்ணணும்னா I have no objection of the applicant for being the post of recruitment of அப்படின்னு சொல்லிட்டு அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் இவர் கால்ஃபர் பண்ணுறதுல எனக்கு எந்த ஆட்சேபனும் இல்லை. இவர் வந்து இந்த எக்ஸாம் பாஸ் பண்ணியும் சப்போஸ் இது மூலமாக வேலை கிடைக்குதுன்னா அதில் எனக்கு வந்து முழு அனுமதி நான் அதில் தர்றேன் அப்படிங்கிறத இதில் சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து this is to certificate Thiru Srimathi Selvi அவங்க டேஷ் கொடுத்து இவங்களுக்கு வந்து இந்த பனிஷ்மெண்ட் இது வரைக்கும் எந்த ஒரு பனிஷ்மெண்ட்டும் நாங்கள் கொடுத்ததில்லை அவங்களுக்கு அப்படிங்கிறதையும் டிக்ளேர் பண்ணி கொடுத்துடணும். அதே மாதிரி கீழே பார்த்தீங்கன்னா இதோட சர்டிஃபைடு என்ன கொடுத்துருக்காங்கன்னா நோ சேஞ்ச், இது மாதிரி கிரிமினல் கேஸ் ஏதாவது பெண்டிங் அவங்க மேலே இல்லை அப்படிங்கிறதையும் சொல்லிடணும். அப்படி ஏதாவது கிரிமினல் கேஸ் பெண்டிங் இருந்துச்சுன்னா அதையும் இதோட சேர்த்து என்க்ளோஸ் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. ஆஃபீஸு அதோட சீலு, நேம் ஆஃப் the அவங்களோட சிக்னேச்சர் போட்டு அவங்க நேம் வந்து கேபிட்டல் லெட்டரில் போட்டு டெசிக்னேஷன் சீல் இருந்துச்சுன்னா அதை கொடுத்துடணும். இது வந்து ரெகுலர் அப்படிங்கிறது எதுக்கு சொல்கிறேன்னா, நீங்கள் அரசு பணியாளர் தேர்வில் ஏதாவது ஒரு ஒர்க்கில் நீங்கள் இருந்து சப்போஸ் நீங்கள் அதில் பாஸ் பண்ணி நீங்கள் வேலையில் ஏற்கனவே இருக்கீங்க, இப்போ அதை விட நான் பெட்டர் ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கிறது, இல்லை வேறு ஏதாவது நான் டீச்சிங்கில் இருக்கிறது, வேறு ஏதாவது உங்களோட அதாவது உங்கள் சேலரி வந்து பே ஸ்லிப்லையும் நீங்கள் பர்மனெண்ட்டாக இருக்கீங்க அப்படிங்கிறதையும் உங்களை ரெகுலரைசேஷன் பண்ணிட்டாங்க, ப்ரொபேஷன் பீரியடில் இருக்காங்க அப்படிங்கிறத டிக்ளேர் பண்ணுறதுக்கு தான் இந்த என்ஓசி நீங்கள் வாங்கணும் அப்படிங்கிறத இதில் ஞாபகப்படுத்திடுறேன். சிஎஸ் பொன் கார்த்திகேயன் சேனல், நம்ம சேனல் மூலமாக வந்து ஒரு கோச்சிங் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் TN arts TRB 2024 இங்கிலீஷ்க்கு. அது மட்டும் இல்லாமல் TNSET Manonmaniam Sundaranar இப்போ கால்ஃபர் பண்ணியிருக்கிற TNSET English மேஜருக்கு 2024 கிளாஸ்க்கு வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த ஆர்ட்ஸ் டிஆர்பியும் TNSET இந்த எக்ஸாமினேஷன் கிளாஸும் ரெண்டுமே பார்த்திங்கன்னா வந்து இங்கிலீஷ் மேஜருக்கு தான் எக்ஸ்க்ளூசிவாக பண்ணுறோம். இதுக்கான லிங்க் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே வந்து லிங்க் வந்து கூகுள் ஃபார்ம் போட்டிருக்கோம். அந்த கூகுள் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு மெயிலேருந்து மெசேஜே உங்களுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுவோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Thank you so much for support. இன்னும் சில வீடியோஸ் நம்ம ரெகுலராக இது மாதிரி ரிலேட்டடாக இன்னும் ஃப்ரீக்வெண்ட்லி ஆஸ்க் கொஸ்டின்ஸில் என்னென்ன இருக்கோ அதையும் நம்ம வீடியோ போடுறோம். மறக்காமல் அதையும் பாருங்கள். Thank you.